theni மாவட்டம் கம்பத்தில் அதாயி அரபிக் கல்லூரியில் 75வது குடியரசு தின விழா மற்றும் விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் தில்லாடி பாபா டிரஸ்ட் பில்டிங் வளாகத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அதாயி அரபிக் கல்லூரி முதல்வர் தாரிக் அகமது அலிம் பிலாலி தலைமை வகித்தார். கம்பம் JSD Mahal உரிமையாளர் அன்பழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கம்பம் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன், வழக்கறிஞர் துறை நெப்போலியன், கம்பம் நகர்மன்ற உறுப்பினர் சாபிரா பேகம், வின்னர் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் வின்னர் அலீம், ரோட்டரி கிளப் தலைவர் கம்பம் டாக்டர் வேல்பாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சிக்கு முன்னதாக கல்லூரி வளாகத்தில் உள்ள தேசிய கொடியினை சிறப்பு விருந்தினர் JSD Anbazhagan ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் முக்கிய அம்சமாக சிறந்த சமூக சேவைக்கான விருதை தேனீக்கள் அறக்கட்டளை, நன்செய் தன்னார்வ அமைப்பு, சோலைக்குள் கூடல் உள்ளிட்ட அமைப்புகளுக்கு அதாயி அரபிக் கல்லூரி சார்பில் விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் அதாயி அரபிக் கல்லூரியின் சார்பில் 75வது குடியரசு தின விழா நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் அதாயி அரபிக் கல்லூரி பேராசிரியர் யூசுப் அசாருதீன் அதாயி, சண்முகப்பிரியா வேல்பாண்டியன், தேனீக்கள் அறக்கட்டளை பொருளாளர் போட்டோ பாண்டி, சோலைக்குள் கூடல் அழகேசன், நன்செய் தன்னார்வ அமைப்பு பசுமை செந்தில், பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற வீல் சேர் மனோஜ்குமார், தேனீக்கள் அறக்கட்டளை செயலாளர் ரஞ்சித்குமார் மற்றும் அதாயி அரபிக் கல்லூரி மாணவர்கள், ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.